ஸ்தலம் ஏதோ ஒரு வரலாற்று உண்மை அந்த நிகழ்வு நிகழ்ந்து அந்த வரலாற்று உண்மையினால் அந்த இடத்தில் ஒரு சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டு இந்த பிரபஞ்சத்திற்கு ஏதோ ஒரு இயற்கை சக்தி தரத்தான் ஸ்தலம். ராகு ஸ்தலம், கேது ஸ்தலம் சொல்றோம் இல்லையா, சந்திரஸ்தலம், இதுக்கெல்லாம் ஸ்தலம் ஸ்தலம்னு வரும். அப்ப ஸ்தலம்னா அந்த இடத்துல யாராவது ஒருத்தருடைய ஜீவ ஜோதி இருக்கும். அது மாதிரி இடத்தை தேர்ந்தெடுத்து தான் சித்த புருஷர்கள் போயிட்டு ஜீவ ஜோதி ஐக்கியமாயிடுவாங்க. அழியா புகழ் வேணுன்றதுக்காக, முக்தி வேணுன்றதுக்காக, அதுக்கெல்லாம் ஸ்தலம்னு பேர். அப்ப இந்த ஸ்தலம்னு போற இடத்துல நீங்க எப்படி சாமி கும்பிடணும்? ஆலயத்துக்கு போய் தேங்காய் உடைச்சிக்கலாம், ரைட்டா? கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணிக்கலாம். ஸ்தலத்துக்கு போய் தீபம் தான் போடணும். ஸ்தலம் இருந்தாலே அங்க எப்ப எவன் ஒருவன் தீபம் போடுகின்றானோ அப்போது மட்டும்தான் அந்த கோயிலுடைய சக்தி அவனால உள்வாங்க முடியும். ஸ்தலம்னு பேர் இருந்தாலே அங்க போய் எவன் ஒரு ஒரு தீபத்தை வச்சுட்டு வந்தானா அக்னி மட்டும்தான் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆஃப் எனர்ஜி பண்ணக்கூடிய தன்மை. உடனே அந்த அக்னியை நாம் டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணி வாங்கிக்கலாம், உள் வாங்கிக்கலாம். சரியா? ரைட். அதனால தான் நீங்க பாருங்க, பரிகாரத்துக்கு போகும்போதெல்லாம் போயிட்டு ஒரு ஒன்பது விளக்கு போட்டிருப்பா. சனீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு விளக்கு போடுன்றான். ஏன் சனீஸ்வரன்? சனி ஸ்தலம். சனி கோயில்ல போயிட்டு அர்ச்சனை பண்ணு சொல்றதுல சனி பகவான் போய் விளக்கு போட்டியா அப்படின்வான். அந்த வார்த்தையிலே நீங்க நிறைய உண்மைகளை தெரிஞ்சுக்கலாம்.